வணக்கம். தென்னிந்திய பத்திரிகையாளர் சங்கத்தின் சார்பில் ராஜேந்திரகுமார் உரையாற்றுகிறேன். மின்சார கட்டணம் ரத்து செய்திட வேண்டும். மின்சார நுகர்வோரை வீணாக அலைக்கழிக்கும் மின் கணக்கீட்டு முறையை மின்சார வாரிய ஊழியர்களே பின்பற்ற வேண்டும் என வலியுறுத்தி தமிழக முதலமைச்சருக்கு மனு அனுப்பியிருக்கின்றேன். corona பரவலை கட்டுப்படுத்த இன்று TAMILNADU மின்சார வாரியம் கடந்த மே மாதத்திற்கான மின்சார கட்டணத்தை ஒவ்வொரு நுகர்வோரும் மின் கணக்கீட்டை தனது அலைபேசியில் போட்டோ எடுத்து மின்னஞ்சல் வழியாக மின்சார வாரியத்திற்கு அனுப்பும்படி கேட்டுக்கொண்டார்கள். அடுத்த நாளே மின்சார வாரியமும் கணக்கிட்டு தொகையினை இரு மடங்காக உயர்த்தி கணக்கிட்டு வழங்கியிருக்கின்றார்கள். அந்த முறைகேட்டை கேட்பவருக்கு மட்டும் சரியான தொகையை நிர்ணயித்து கட்ட சொல்கிறார்கள். இப்படிப்பட்ட மின் கட்டண உயர்வு ஏராளமான இடங்களில் நடைபெறுவதாக புகார்கள் வருகின்றன. TAMILNADU மின்சார வாரிய உயர் அதிகாரிகள் இந்த தவற்றை உடனடியாக நிவர்த்தி செய்ய வேண்டும். மின்சார வாரியம் செய்ய வேண்டிய பணியினை நுகர்வோருக்கு கூடுதல் சுமையாக அலைக்கழிப்பு செய்வது இதுவரை TAMILNADU மின்சார வாரியத்தில் நடைபெறாத ஒன்றாக கருதப்படுகிறது. ஊரடங்கு காரணமாக அனைத்து மக்களும் வீடுகளில் முடங்கி கிடப்பதால் தொலைக்காட்சி, மின்விசிறி உள்ளிட்ட மின் சாதனங்களின் பயன்பாடு உயர்ந்து இருக்கின்றது. இதனால் வழக்கத்தை விட மின்சார பயன்பாடு அதிகரித்து மின்சார கட்டணமும் அதிகரித்துள்ளது. ஏற்கனவே ஊரடங்கால் வேலை எதுவும் இல்லாமல் வருமான இழப்பை சந்தித்துள்ள பொதுமக்களுக்கு மின்சார கட்டணம் கூடுதல் சுமையாய் ஏற்படுத்தி இருக்கின்றது. எனவே தமிழக அரசு மே மாத மின்சார கட்டணத்தை ரத்து செய்ய வேண்டும். கண்டிப்பாக குறைந்தபட்சம் 50% மின்சார பயன்பாட்டு சலுகையுடன் மின்சார கட்டணத்தை செலுத்துவதற்கான அவகாசத்தை தமிழக முதல்வரும் மின்துறை அமைச்சரும் எங்களது கனிவான நடவடிக்கைக்கு செவிசாய்ப்பார்கள் என நினைக்கின்றோம். நன்றி, வணக்கம்.